அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். وقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا إلى الجنة. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இறை இல்லத்தில் இறைவனை தியானித்து விட்டு அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்த்து நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். நம்முடைய எண்ணங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையான கூலியை வழங்கி அருள் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு இரண்டு மற்றும் மூன்றாவது நோன்புகளில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையினுடைய சில விஷயங்களை குறித்து பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தேர்ந்தெடுப்பும் அவர்கள் மக்களிடம் வாழ்ந்து காட்டிய வாழ்வியல் முறைகளும், அது வணக்க வழிபாடு சார்ந்தவையாக இருக்கலாம், நட்புறவு சார்ந்ததாக இருக்கலாம், கொள்கை சார்ந்ததாக இருக்கலாம், ஆளுமைகள் சார்ந்ததாக இருக்கலாம், யுத்த களங்களை கொண்டதாக இருக்கலாம். இப்படி எதை எடுத்து பார்த்தாலும் சரி, அந்த ஒவ்வொன்றிலும் ஒரு தனித்துவம் இருக்கின்றது. நம்ம என்னைக்குமே சஹாபாக்களுடைய வாழ்க்கைகளையும் தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் நம்ம நிறைய படிக்கிறோம், கேட்கிறோம். நம்ம என்ன அர்ப்பணிப்புகளை கேட்டாலும் நம்முடைய உள்ளங்கள் ஒரு சின்ன ஒரு சஞ்சலத்துக்கு ஏற்படுத்தப்பட்டாலும் அல்லது கண்கள்ல கண்ணீர் வடிந்தாலும் சில வரலாறுகள் நமக்குள்ள ஒரு மாற்றத்தையும் ஏக்கத்தையும் ஏற்படுத்தினாலும் இதனுடைய மொத்த வடிவம் யாருதான்?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களுடைய கொள்கை உணர்ச்சியை நம்ம ஆரவாரமாக நம்ம ஒவ்வொரு உரைகளையும் ஞாபகப்படுத்தும் பொழுதெல்லாம் அந்த பிம்பத்துடைய அசலியத்தான உருவம் யாருதான்? இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் இல்லைன்னா அவங்களுக்கு என்ன இல்லை? மார்க்கம்ங்கிறது இல்லை. அப்ப இறை தூதருடைய வழிகாட்டல் தான் அவர்களை பார்த்து வளர்ந்த விதம் தான், அவருடைய பாசறையில் பயிற்சி எடுத்தனுடைய அந்த தன்மை தான் அவருடைய வாழ்வியல் எல்லா ரீதியிலும் உறுதிமிக்கதாக இருந்தது. அப்ப தலைவருடைய வழிகாட்டல் தான் தொண்டண்ட சிறப்பிற்குரியதாக இருந்துச்சு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஆளுமையோடு அந்த மக்களுக்கு மத்தியில் வாழ்ந்தனால்தான் அந்த ஆளுமை எல்லா இடங்கள்லையும் என்ன செஞ்சது? பிரதிபலித்தது. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில நம்ம ஒரு ஒரு பகுதி எடுத்து பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், எல்லா நபியும் எடுத்து படிக்கிற காலகட்டத்துல எல்லா நபிக்கும் அவனுடைய தந்தையாக, சகோதரராக, மாமனாராக யாரெல்லாம் இருந்திருக்காங்க? நபிமார்கள் இருந்திருக்கிறாங்க. எடுத்து லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொடர்பு வந்து நிற்கும். எல்லா நபிக்கும் ஒரு தொடர்பு அங்க வந்து நிற்கும். இல்லைன்னா ஆட்சியாளர்கள் வில்லன்களாக இருப்பாங்க. எதிர்மறையாக என்ன நடக்கும்? ஆட்சியாளர்கள் இருப்பாங்க, அரசர்கள் இருப்பார்கள். இப்படி ஒரு சூழல் தான் எல்லா நபியும் அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு வழிமுறையில் அனுப்புனாங்க. ரசூலுல்லாஹ் அனுப்பப்படும் அங்க என்ன இல்லை, என்ன இல்லை, மக்கால முன்னாட்சி கிடையாது. ஏன்னா அந்த மக்களையே, அரபுலக மக்களையே இருண்ட உலகம் தான் மக்கள் பேசினாங்க. இந்த அறியாமை காலம் சொல்லிட்டு ஐரோப்பா நாடுகள்லாம் ஒதுக்கி வைத்த நாடு தான் என்ன நாடு? அரபுலகம். அந்த உலகத்துல ஒரு ஒரு ஒளி உருவாகுது. அந்த ஒளியினுடைய தன்மை எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களை ஏற்படுத்துங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம். நம்ம அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்கள் மேல பெரும் நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த மக்களும் யாரும் நம்புனாங்க? ரசூலுல்லாஹ்வை நம்புனாங்க. இரண்டு பேருக்கும் இருந்த அந்த ஒரு உறவுங்கிறது ரொம்ப பலமானதா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல சண்டையும் கொலையும் கொள்ளையும் இப்படி எதிர்மறையாக நடந்த இடத்துல ஒருத்தர் மீது எல்லாருக்கும் என்ன இருக்கு? மிகப்பெரிய அளப்பெரிய உறுதியான நம்பிக்கையும் அன்பும் பாசம் நேசமும் இருக்கு. அந்த மனிதனுடைய நாற்பது ஆண்டு கால வாழ்க்கை வரைக்கும் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னதான்? முஹம்மது அப்படிங்கிற வார்த்தை துண்டு துண்டா தூக்கி நிப்பாட்டினா இவருக்கு ரெண்டே பேர் தான், என்ன அல் அமீன் அஸ்ஸாதிங்கிற பேரை சமுதாயம் கொடுத்து வந்து கொடுத்து வச்சிருந்தாங்க. நிர்வாணமாக சிலைகளை வணங்கிய மக்கள் சிலையை வணங்காத ஒரு மனிதரை எப்படி தூக்கி வச்சிருந்தாங்க? அஸ்ஸாதிக்காகவும் அல் அமீனாகவும் தூக்கி வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த தூதருடைய வாழ்க்கை நாற்பதாவது வயதிற்கு பின்னால் ஒரு வித்தியாசமான மாற்றங்களை காணுகின்றது.
இறைவன் ஒருவன் தான் வணங்கப்பட வேண்டும், நான் இறைவனுடைய தூதர் என்ற ஒரு ஒற்றை வரியோடு இறை தூதருடைய பயணம் அங்கிருந்து தொடங்குது. அந்த பயண தொடக்கத்திலிருந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்னதான்? சோதனைகள் தான். நான் சில வசனங்களை மட்டும் ஞாபகப்படுத்திட்டு செய்தி சொல்லி முடிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். வெளியாக்கப்பட்ட சமுதாயங்களிலேயே சிறந்த சமுதாயம் நீங்கள் தான். எதனால்? நன்மை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள், இறைவன் மீது முழுக்க முழுக்க நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள். இது ஒண்ணு. அல்லாஹ் இன்னொன்னு சொல்லி காட்டுறான், வல்தக்கும் மின்கும் உம்மத்து யதுஊன இலல் கைர் வ யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். உங்களிடத்தில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கட்டும், அவங்க தான் வெற்றிக்குரியவர்கள். ரெண்டாவது விஷயம். மூணாவது அல்லாஹ் ஒண்ணு சொல்றான், இறை நம்பிக்கையாளர்கள் ஒருவருக்கு ஒருவர் அவுலியா பஅதுஹும் லிபஅத், ஒருவருக்கொருவர் உற்ற நேசத்திற்குரிய நண்பர்கள், உற்ற நேசர்கள். என்ன செய்வாங்க? யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுகீமுன ஸலாத் வ யுத்தூன ஸகாத். இதெல்லாம் சொல்லி காட்டுறான். அப்ப இப்படி அல்லாஹ் அடுக்கடுக்காக நிறைய வசனங்கள் இருக்குது. நான் சில செய்திகளுக்காக தொடர்புக்காக வேண்டி மாத்திரம் சொல்றேன். இந்த வசனத்தை இப்ப நம்ம எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும். நம்ம இந்த வசனம் நிறைய நம்ம பரிச்சயமா கேள்விப்பட்டிருப்போம். குன்தும் கைர உம்மாங்கிற இந்த இந்த வசனத்தை பர்டிகுலரா நம்ம தனித்துவம் எல்லாரும் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். எல்லா உரைகளும் ஞாபகப்படுத்துவோம். சிறந்த சமுதாயம், சிறந்த சமுதாயம் எதனால எதனால அல்லாஹ் பக்கம் மக்களை அழைக்கிறதுனால, நன்மை என்பால் மக்களை அழைப்பதனால், தீமை விட்டு தடுப்பதனால். இதுல தடுத்ததுல நம்ம ஜெயிச்சது எவ்வளவு தூரம், அல்லது தடுத்ததுல தோத்தது எவ்வளவு தூரம், ரெண்டையும் கணக்கு பண்ணுவோம். அழைச்சதுல தோத்ததும் ஜெயிச்சதும், தடுத்ததுல தோத்ததும் ஜெயித்ததும் என்ன? அந்த தூதருடைய வாழ்க்கையில அப்படி இல்லை. நாற்பதுல ஆரம்பிச்ச அந்த ஒரு விடாமுயற்சி, ஒரு உத்வேகம் எது வரைக்கும் இருந்திருக்கு? எது வரைக்கும் இருந்திருக்கு? அறுபத்தி மூணு வரைக்கும் இருந்திருக்கு. நாற்பதுங்கிறது என்ன வயசு இல்லை, யதார்த்தத்துல ஒரு துடிப்புள்ள வயசு இல்லை. அப்படிதான் பல விஷயங்களையும் மனதுல போட்டு ஓட ஓடக்கூடிய ஒரு வயது. பின்னால் இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு என்னென்ன செய்யலாம், நான்கும் பெண் பிள்ளைகள். அப்ப நாலு பிள்ளைகளை என்ன செய்ய போங்கிற கவலையே ஒரு மனுஷனுக்கு எப்படி இருக்கும்?
அதுவே பெரிய பாரதூரமா இருக்கும். குடும்பத்திற்கு சரியான உணவுகள் இல்லை, சரியான முறையில் மக்களை வழிநடத்துவதற்குண்டான ஒரு தளம் இல்லை. பயந்து பயந்து வாழக்கூடிய வாழ்க்கையிலேயே இறை தூதருடைய வாழ்க்கையில் எதுல பலகீனங்கள் ஏற்படல, எதுல பின்வாங்கல? இந்த மூணு வசனங்கள் அடிப்படையில் பின்வாங்கவே இல்லை. இப்ப நம்மளும் தௌஹீத்வாதிகள் தான். நமக்கும் இந்த வசனங்கள் மிக சால சிறப்பாக பொருந்தக்கூடிய வசனங்கள். நம்ம குறைஞ்சபட்சம் சொல்லித்தான் ஆகணும். இப்போ குறிப்பா தௌஹீது இல்லாம நம்ம வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அது வேற. இப்ப தௌஹீதுங்கிற வாழ்க்கைக்குள்ள நம்ம வந்ததுனால நம்மள்ட்ட இணை வைப்பு இல்லை, விதத்துகள் இல்லை, நடவடிக்கைகள்ல மூட பழக்க வழக்கங்கள் நம்மள்ட்ட இல்லை, மோசமான காரியங்கள் இல்லைங்கிற வரக்கூடிய இடத்துல நம்ம எதுக்கு தயாராகணும்? நான் தெரிந்த நன்மைகள் நான் எடுத்துரைப்பதற்கு நான் தயாராக வேண்டும். நம்ம அந்த சூழல்ல பெரும்பகுதி நமக்கு என்னதான் கம்மிதான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ச்சியான தாக்குதல்களுக்கு மத்தியில் என்ன நடந்திருக்கு? இறைவனின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய பணி நடந்திருக்கு. நாற்பதுக்கு மேலதான். சரி, இதுல விஷயம் என்னன்னா நாற்பதுல இருந்து ஐம்பது பத்தாண்டு கால உழைப்பு எங்க நடக்குது? மக்கால. இதுல நமக்கு நிறைய நம்ம பார்த்த விஷயங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தாக்கப்பட்டாங்க, ஒரு இடத்துல தாக்கப்பட்டாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்னதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் தாக்கப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மேல என்ன போட்டாங்க? ஒட்டகத்துடைய கொழுப்புகளையும் அந்த குடல்களையும் அந்த இறப்பைகள் எல்லாம் தூக்கி மேல போட்டாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிளியர் பண்ணிட்டு அழுகுறாங்க. ஒரு கட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் பிரச்சாரம் செய்யும் பொழுது அடி கடுமையாக உள்ளது. அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க? அதுல உள்ள புகுந்து எல்லா அந்த அடியை தன் மேல வாங்குறாங்க. அபூபக்கருடைய முடிகள்லாம் ஒரு கட்டத்துல என்னாச்சு? கையோடு வரக்கூடிய ஒரு சூழல். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடி மூர்ச்சையாகி விழுந்தாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ஒரு பயம் என்ன வந்துருச்சு? அபூபக்கர் மரணித்திருப்பாருங்கிற என்ன ரசூலுல்லாஹ்க்கு ஒரு பயம். உடனே அந்த இடத்தை விட்டு கொண்டு போறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வீட்டுக்கு போய் எந்திரிச்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்கன்ற சூழல் நேரம் பார்க்க வந்தாங்க. அப்ப இப்படிப்பட்ட தியாகங்கள் இந்த காலகட்ட பகுதியில தான் அபூ தாலிப் பள்ளத்தாக்குல எத்தனை மூணு வருஷம் ஒதுக்கி வைக்கப்படுறாங்க. இதற்கு பின்னால் தான் இறை தூதருடைய வாழ்க்கையில கவலை ஆண்டுகள் உருவாகுது. ஆயிஷா ரதியல்லாஹு, ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா, அபூ தாலிபுடைய மரணம், இதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மக்கள்கிட்ட பயங்கர போராட்டம் நடத்தினதுக்கு பின்னால அல்லாஹ்வுடைய தூதருடைய அடுத்த ஒரு தளம் எங்க ஏற்படுது?
தாயிஃப் நகர்ல ரசூலுல்லாஹ் போறாங்க. நபித்துவம் பத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க போறாங்க? தாயிஃபை நோக்கி பயணம் பண்றாங்க. தாயிஃபுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம் என்ன? மக்கால சொல்லி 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 அடியும் உதையும் இதுதான் கடுமையா இருக்கு. ஒரு ஒரு பக்கம் கூட்டம் மக்கள் ஏத்திக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் நமக்கு பிரச்சனை எப்படி இருக்கு? பெருசா இருக்கு. அப்ப தாயிஃபுக்கு போனா என்ன நமக்கு ஏற்படலாம்? இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படலாம்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் எங்க போறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்கன்னா தாயிஃபுக்கு போறதுக்கு உண்டான ஒரு பெரும் முயற்சியை சொல்ல எடுக்கிறாங்க. அந்த தாயிஃபுடைய முயற்சியில ஒண்ணு ஒரு களம் அமைவதற்காக வேண்டி, இன்னொன்னு தாயிஃப்ல உள்ள மக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய தாய் ஆமினா அவர்களுடைய சொந்தக்காரங்க எங்க இருக்காங்க? தாயிஃப்ல இருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு சின்ன எதிர்பார்ப்பு என்ன? உலகங்க சொல்லி பார்த்துட்டோம், இப்ப அங்க சொன்னா எங்க இருக்கும்? அங்க சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழலாம் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எங்க கிளம்பி போறாங்க? கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர், ஒரு அறுபது மைல் தூரம் உள்ள மக்காவிலிருந்து ஒரு அறுபது மைல் நூறு கிலோமீட்டர் தூரமாக உள்ள தாயிஃபை நோக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் பண்றாங்க. கால்நடையாகவே என்ன செய்றாங்க? சில இடங்கள்ல குதிரையின் மூலமாக போனாங்க. பயணித்து அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க? பயணப்பட்டு போறாங்க. அப்படி பயணப்பட்டு போகக்கூடிய அந்த வேளையில் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ்வுடைய தாயினுடைய அந்த குடும்பத்து பேர் சகீஃப் கூட்டம், அந்த கூட்டம் அங்க போய் சந்திக்க போறாங்க. அப்படி போகக்கூடிய வேளையில ஒரு மூன்று நபர்களை அல்லாஹ்வுடைய சந்திக்கிறாங்க. ஒரு ஒரு மூணு பேரை சந்திக்கிறாங்க. ஒருத்தர் அப்து யாலில், இன்னொருத்தர் வந்து மஸ்ஊத், இன்னொருத்தர் ஹபீப். இந்த மூணு பேரும் முதல் கட்டமாகவே ஒரு முட்டுக்கட்டையை போடுறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் முதல்ல என்ன சொல்றாரு, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்று சொன்னால் நான் என்ன செய்வேன், காபத்துல்லாவுடைய அந்த ஸ்கிரீனை திரை என்ன செஞ்சிருவேன், கிழிச்சிருவேன் அப்படி ஒருத்தர் சொல்றாரு. ரெண்டாவது உள்ளவர் சொல்றாரு, அல்லாஹ்வுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? ரெண்டாவது சொல்றாரு, அல்லாஹ்வுக்கு வேற யாருமே கிடைக்கலையா உன்னை அனுப்புறதுக்கு. மூணாவது உள்ளவர் சொல்றாரு, அல்லாஹ் மீது ஆணையாக நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், பேசவே மாட்டேன். நீ தூதராக இருந்தால் உன் பேச்ச மறுக்கிறது எனக்கு என்னது நல்லது. உன் பேச்ச மறுக்கிறது, நான் நீ தூதராக இருந்திருந்தால் உன் பேச்ச மறுக்கிறது எனக்கு ஆபத்தாக ஆயிரும். நீ தூதராக இருந்திருந்தால் அவருடைய வார்த்தை மட்டும் வித்தியாசமா இருக்கு. நீ தூதர்னு இருந்துச்சுன்னா என்ன ஆயிரும், நான் மறுத்தா நான் யாராயிருவேன், ஆபத்திற்குரியவராக நான் மாறிடுவேன். அதனால் நீ பொய் புரிய பொய் நீ பொய் சொல்லக்கூடிய ஆளாக இருந்தால் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை.
ஃபர்ஸ்ட் உள்ளவர் நபியா இருந்தா காபத்துல்லாவுடைய அந்த ஸ்கின்னை கிழிச்சிருவேன். ரெண்டாவது உள்ளவர் வேற ஆளே கிடைக்கலையான்னு கேட்கிறாரு. மூணாவது உள்ளவர் நீங்கள் நபியாக இருந்தால் உங்களை நான் மறுக்கிறது எனக்கு என்னவாயிரும், ஆபத்தாயிரும். நீங்க பொய் சொல்லக்கூடிய ஆளா இருந்தா நான் உங்கள்ட்ட பேசுறதுக்கு என்ன இல்லை, தகுதி இல்லை. இப்ப அருமையா இது விஷயம். இப்போ நம்ம நம்ம அன்றாடம் இந்த குடும்பத்துல குறைஞ்சபட்சம் தௌஹீத்வாதியுடைய மிகப்பெரிய போராட்டம் எங்கெல்லாம் இருக்கும்னா, இந்த திருமணம் என்ற ஒரு பகுதி, பால் காய்ச்சி இந்த வீட்டுங்கிற பகுதியில பெரும்பகுதி நமக்கு ஒரு முதல் முட்டுக்கடை இருக்கிற யார் தான் இருப்பா? இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் உள்ள போறாங்க. போகும்போதே என்ன இது வார்த்தைகளால் இவன் ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, எப்படி அதெல்லாம் இல்லை. வந்த உடனேயே வார்த்தைகள் என்ன, மூணு பேருடைய சொல்லாடல்கள் எப்படி இருக்குது. இறை தூதரை ரசூலுல்லாஹ்க்கு முதல்ல இப்ப என்ன வரணும், என்னடா மக்காலதான் இப்படி இருந்துச்சு, தாயிஃபாவது நம்மளை ஓரளவுக்கு அனுசரிப்பாங்கன்னு நினைச்சோம், ஆனா அங்க என்ன இல்லை அப்படிங்கிறது இயல்பா மனசுல மனுஷனுக்கு தோணணும். தோணுன உடனேயே இயல்பாக மனிதனுடைய முதல் கட்டம், ஏன்னா மக்கால பத்து வருஷம் பார்த்தாச்சு, இப்ப அந்த மனுஷனுக்கு நிலை, நம்ம நிலை எப்படி இருக்கும்? சரி நம்மளை எடுத்துங்க, வீட்டுல சொல்லி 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 பார்த்து நம்ம நிலை என்னவா இருக்கும்? நான் வரல, என்ன இளவும் செய்யுங்க, அதான கடைசியா செய்வோம். கடைசியா என்ன, நான் வரல, என்னைய விட்டுருங்க, நீங்க என்ன அளவு பண்ணீங்க, இதை கடைசியாக இருக்கும். இப்ப பத்து வருஷம் கடுமையான தாக்கு எல்லாத்தையும் பார்த்தாச்சு, உயிர் தியாகங்கள்ல இருந்து ரத்தம் சிந்தின வரைக்கும் எல்லாத்தையும் கண்ணால அரசமா பார்த்தாங்க. பார்த்த இடத்துல இன்னொரு ஊருக்கு போனா அங்க எல்லாம் எதிர்மறை வாதங்கள் தான். இப்ப என்ன தோணணும் இயல்பா? வரலாறு தானே. இப்ப என்ன தோணணும்? திருப்பி மக்காக்கே போயிருவோம், நம்ம நினைச்சது ஒண்ணு இங்க நடக்கு. பத்து நாட்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்தனியாக குடும்பம் குடும்பமாக சந்தித்து பேசினார்கள். அப்போ என்ன கஷ்டங்கள் வந்தாலும் இது எல்லாமே நம்ம நினைக்கலாம், ரசூலுல்லாஹ்வுடைய பணி அதுதானே, தூதுத்துவ பணி அதுதானே. நமக்கு இந்த உம்மத்துக்கு மட்டும்தான் தூதுத்துவ பணி எல்லாருக்கும் கடமை. எப்படி கடமை? அந்த பணியுடைய பண்புகளை நம்ம எல்லாரும் செஞ்சாகணும். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர் வ ஸக்கரல்லாஹ கதீரா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூன்று விஷயங்களை அடிப்படையாக வைத்து இந்த தூதர் உங்களுக்கு மிகப்பெரிய முன்மாதிரி.
அந்த தூதர் அல்லாஹ்வை சந்திப்பதற்கும் மறுமை நாளுக்கும் ஆசைப்படுகிறார். ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய எதிர்பார்ப்பு என்ன? மறுமையும் அல்லாஹ்வுடைய சந்திப்பும். வாழும் பொழுது அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூறுகிறார்கள். நம்ம இதுல மூணுலே இல்லைன்னு சொல்றோமா? சொல்ல முடியாது. நம்ம எங்க சுத்தி எங்க மோதும் எங்க என்ன ஆகணும்? போய் மறுமை நாள்ல அல்லாஹ் நின்னாகணும். அங்க நிற்கும் பொழுது நம்முடைய எண்ணங்கள் யாரை பத்தி மட்டும்தான் இருக்கும்? அதை உலகத்திலேயே வடிவமைக்கிறவங்களுக்கு தான் இந்த தூதர் மிகப்பெரிய முன்மாதிரி. பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குன்தும் ஹைர ரசூல் அல்லாஹ் முடிச்சிருக்கான். ரசூல்களிலேயே அல்லது ருசுல் நபிமார்களிலேயே சிறந்தவர்கள் அல்லாஹ் சொல்லி முடிச்சிருக்கலாம். அல்லது இது வரைக்கும் அந்த நபியில இவர் தான் சொல்லலாம், இவர் தான் சிறந்தவர்னு. அல்ல ரசூல்ல சொல்லலையே, யார சொல்றான்? நம்ம எல்லாரையும் தான். இதுவரைக்கும் தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயங்களிலேயே சிறந்த சமுதாயம் நீங்கள் தான். அடிப்படை என்ன? நீங்க நன்மையை சொல்றீங்க, தீமையை விட்டு மக்களை தடுக்கிறீங்க. அப்ப இந்த பணி நம்ம இடத்தில் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்துல இதை செய்யறதுக்கு உண்டான தளங்களும் களங்களும் நமக்கு இருந்தாலும் குறைஞ்சபட்சம் நம்ம சமுதாயத்துல செய்யாட்டி எங்கேயா நம்ம ஆரம்பிக்கணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. எரி நரகத்துடைய எரிகற்களுக்காக எரிகல் எரிகற்களாக இருக்கக்கூடிய மனிதர்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதை எங்க இருந்து ஆரம்பிங்க? குடும்பத்துல இருந்து ஆரம்பிங்க. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொன்ன வார்த்தை அன்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நபியே உங்களுடைய நெருக்கமான சொந்த பந்தங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த இந்த பகுதி நமக்கு ரொம்ப வெளிப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சமுதாயத்துல குழந்தைகள்ட்ட இருந்து எல்லாருக்கும் சொல்லியாக வேண்டும். இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு உள்ள ஒரு பிள்ளைய கூப்பிட்டு உட்கார வச்சு பயான்லாம் முடிஞ்ச பின்னாடி என்ன பேசினா ஒரு பகுதியை கேட்டிருங்க பார்ப்போம், யாருக்கும் சொல்ல தெரியாது. காரணம், அந்த பிள்ளையுடைய வளர்ப்பும் எதிர்பார்ப்பும் எண்ணங்களும் எல்லாம் மொபைல் தான். இன்னைக்கு வாழக்கூடிய எல்லாருடைய பெரிய எண்ணங்களும் எதிர்பார்ப்புலதான் வாழ்க்கை இருக்கு. என்ன இல்லை, யதார்த்தமான வாழ்க்கைலாம் இல்லை. இன்னைக்கு எல்லாருக்கும் மொபைல் தான் உலகம், கேம் தான் உலகம், இன்டர்நெட் தான் வாழ்க்கை, அதுதான் உணர்வு, அதுதான் உறவுன்னு சொல்லி வாழக்கூடிய சமுதாயத்துல நம்ம குழந்தைகளுக்கு நாம் செய்யக்கூடிய அந்த முதல் கட்டமான இறை நினைவுங்கிறது மிக மிக தேவையான ஒரு சமுதாயத்துல. பத்து நாட்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? போய் கஷ்டப்பட்டு மக்கள் எல்லாருக்கும் சொல்றாங்க, யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏத்துக்கலங்கிறது மட்டும் காரியமா இல்ல, ஏத்துக்கலன்னா முடிஞ்சு போச்சு. என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் யாருக்கு சொன்னாங்களோ எல்லாம் ஒன்று கூடிட்டாங்க. ஒன்று கூடி எல்லாம் ரெண்டு அணியா போயிட்டாங்க. ஒண்ணு சேர்ந்து ரெண்டு அணியாக மாறிட்டாங்க. ரெண்டு அணியா மாறி அல்லாஹ்வுடைய தூதர் மீது கல்லெறிய ஆரம்பிச்சிட்டாங்க.
ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? கல்லை தூக்கி எறிகிறாங்க. அந்த சம்பவம் நம்ம படிச்சோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய கணுக்கால்ல அந்த கல் காயப்படுத்தப்பட்டு ரத்தம் சொட்ட சொட்ட மூணு மைல் தூரம் என்ன செய்றாங்க, நடந்து வந்தாங்க. அப்ப வர்ற இடத்துல ரபியாவுடைய மகன்களுக்கு உண்டான ஒரு தோட்டம். இந்த தாயிஃப்ங்கிறது அன்றைய காலத்துல என்ன அப்படின்னா, தாயிஃப் ஒரு மலைப்பாங்கான ஏரியா, ஒரு மலை பிரதேசம் மாதிரி, ஒரு மலை இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான். நல்ல நம்ம கேரளாவுடைய பெண்டு மாதிரி இருக்கும் தாயிஃப். இன்னைக்கு ரோடு சூப்பரா போட்டு அது வடிவமைப்பு அது வித்தியாசமா இருக்கு. அன்னைக்கு இந்த மக்கள் மக்கால இருந்து சுற்றுலாக்கு வர எங்க வருவாங்க? தாயிஃபுக்கு வருவாங்க. அங்க இந்த தங்கக்குண்டான இந்த கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டி போட்டு என்ன செய்வாங்க, இந்த விருந்தினர் மாளிகை மாதிரி வந்து தங்கிட்டு போவாங்க. இந்த தோட்டம் துறவுலாம் அங்க இருக்குது. அப்போ மக்கால் இந்த உத்துபா ஷைபா இருக்காங்க, படிச்சிருக்காங்க, வரலாறுல படிக்கிறோம். இந்த உத்துபா ஷைபாவுடைய தோட்டம் எங்க இருக்குது? இங்க இருக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கணுக்கால்ல அடிபட்டு ரத்தம் சொட்ட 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 எங்க வராங்க அப்படின்னு நடந்து இந்த ரபியாவுடைய மகன்களான உத்துபா ஷைபா அவருடைய தோட்டத்தை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்றாங்க. இவங்க உட்கார்றதை அந்த ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருடைய வேலைக்காரர் ஒருத்தர் அங்க ஒருத்தர் இருக்கிறார். அவருக்கு என்ன சொல்றாங்க, ஆஹ் ரசூலுல்லாஹ்க்கு ஏதாவது இந்த பழங்களை கொஞ்சம் கொண்டு போய் கொடு அப்படிங்கிறாங்க. அவர் கொண்டு போய் கொடுக்குறாரு. கொடுத்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றாங்க. அருமையானவர்களே, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை தரக்கூடிய பாடம் இங்கதான் மிகப்பெரிய ஒரு பாடம். தாயிஃப்ல பத்து நாட்கள்ல அல்லாஹ்வுடைய தூதரால எந்த மாற்றமும் செய்ய முடியல. ரத்தம் சிந்தி ஒரு தோப்புல வந்து உட்கார்ந்து திங்கிற பிஸ்மில்லா, அந்த சாப்பிடக்கூடிய அந்த நேரங்களை வாயில வைக்க போற அந்த திராட்சை பழம் பிஸ்மில்லான்னு சொல்லும் பொழுது அவர் ஒரு கிறிஸ்டியன், அவர் ஒரு நசராணி. இந்த வார்த்தையை யாரும் சொன்னது இல்லையே, இதை வந்து அரபுகள் பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுவும் தாவா தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீ யாரு கேட்கிறாங்க. என் பேர் அத்தாஸ், நான் ஒரு நசராணி, நான் ஈராக்ல இருக்கேன். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யூசுப் இப்னு மத்தா உனக்கு தெரியுமா, என்னுடைய சகோதரர் அவர் அப்படிங்கிறாங்க. யாரை ஞாபகப்படுத்துறாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஞாபகப்படுத்துறாங்க. உடனே அவர் என்ன செய்யறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை எல்லாம் கெட்டிவிட்டு ரசூலுல்லாஹ் முத்தம் கொடுக்குறாரு. இதை பார்க்கிற உத்துபாவும் ஷைபாவும் சொல்றாங்க, இவரையும் அவர் குழப்பிட்டாரு போ. பாருங்க, சின்ன விஷயம்தான், சொல்லக்கூடிய பிஸ்மில்லா என்ற வார்த்தையில் எவ்வளவு தாவாக்கள் அடங்கியிருக்குன்னு பாருங்க. பல்லிகு அன்னி வலவு, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி சொல்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். இதுதான்.
இது சொல்றது மக் மதீனாவுடைய கடைசி வாழ்க்கையில இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. பிஸ்மில்லா சொல்லும்போது இந்த வார்த்தை பயன்படுத்தல. வல்லிகு அன்னி வலவு ஆயாங்கிறது இருபத்தி மூணாவது ஆண்டு வாழ்க்கை, அறுபத்தி மூணு வயசுல கடைசி கால போது பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. அப்போ அல்லாஹுடைய தூதர் பயன்படுத்த சின்ன வார்த்தைகள் தான். நம்ம எல்லாரும் இன்னைக்கு கடைகள்ல, போற இடங்கள்ல, வியாபாரிகள், நண்பர்கள், குடும்பத்துல யாரையுமே நம்ம பெருசுபடுத்துறது இல்லை. சாதாரணமா இடது கிட்ட குடிக்கிற பிள்ளையோட நம்ம சொல்றது இல்லையே. நம்ம மவ, மகள், நம்ம குடும்பத்துல உள்ளவங்க, நம்ம நண்பர்கள் எல்லாரும் செய்றாங்க, இடது கிட்ட குடிக்கிறாங்க. அது நம்மளா அதை கூட என்ன செய்ய, ஜஸ்ட் அதை கூட சொல்ல முடியறது இல்லை. மாற்றார்களை பாருங்க, ஐயா அம்மா ஏசப்பான்னு சொல்லி தும்மல் வரும்போது சர்வ சாதாரணமா சொல்றாங்க. எல்லாவற்றையும் சொல்வதற்கு தகுதி உடைய நாம் சொல்றோமா? தும்மல் அடிச்சா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோமா? சொல்றோமானா இல்லை. நம்ம கண்ணு முன்னாடி இடது கை பழக்கம் உள்ளவங்களும் வலது கைட்டு சாப்பிடுங்க, அது தப்பே கிடையாது. இதை நீங்க இதை யார்கிட்ட சொன்னாலும் யாரும் சண்டைக்கு வரவே மாட்டாங்க. நமக்கு தயக்கம் என்ன? தயக்கம் நம்மள்கிட்ட தான் இருக்கு. அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு வார்த்தை தான். அவர் போய் உத்துப்பாட்டையும் சைப்பாட்டையும் சொன்னாரு. முஹம்மது சொன்ன வார்த்தை இறை தூதரை தவிர அவர் யாரும் சொல்ல முடியாது. ஒரு கிறிஸ்தவனுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பிஸ்மில்லா என்ற வார்த்தையின் மூலமாக நடத்திய பாடம். எந்த நேரத்துல அடிபட்டு வந்து ரத்தம் சொட்ட சொட்ட உட்காரக்கூடிய வேளையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சின்ன வார்த்தை, ஒரு ஒன்பது எழுத்து அல்லது அஞ்சு, அது ஒரு பிஸ்மில்லால ஒரு அஞ்சு மூணு எழுத்து, இது ஒரு நாலு எழுத்து, அவ்வளவுதான். ஏழு எழுத்துல சொல்ல பாடம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் அழகா அப்படி முடிச்சிட்டாரு. நீங்க இறை தூதர் தான். இதை யார்கிட்ட போய் சொல்றாரு? அவங்களுடைய அந்த எஜமா, அந்த அடிமை எஜமான்ட்ட போய் சொல்றாரு, இவர் யாருதான்? இறை தூதர் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பாடம். நம்ம எல்லாம் இன்னைக்கு ஒரு சொல்லோட எல்லாத்தையும் முடிச்சிடறோம். தொழுவோம்னா தொழுவுல நாசமா போவோம். நம்மள்ட்ட வார்த்தை எதுவுமே ஒரு ஒரு புடிப்பும் இல்லாத வார்த்தைகள் தான் சொல்லுவோம். கடமைக்கு செஞ்சா செய்யலாம், இல்லை அல்லாஹ் அப்படி இல்லை. அதே மாதிரி தான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையும் இருந்துச்சு. அப்ப தலைமையுடைய அந்த தலைமைத்துவம் எப்படி கரெக்டா இருக்குதோ அது மாதிரி பின்னாடி வந்த எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரும்பகுதி அது வெளிப்பாடாக இருந்துகிட்டே இருந்துச்சு. நன்மையான காரியங்களை ஏவக்கூடிய இடத்திலும் பாவங்களை தடுக்கிற இடத்திலும் கடும் முனைப்பாக இருந்தாங்க. அப்ப தாயிஃப் நகர வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய பாடத்தை ஏற்படுத்துகின்றது. இதற்கு பின்னால் நம்ம எல்லாரும் அறிஞ்ச ஒரு செய்தி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஜிப்ரீல் மூலமாக ஒரு செய்தி எல்லாம் என்ன செய்யறான், ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் கேட்க வைக்கிறான். மலையுடைய மலக்கு என்ன கேட்டாங்க? நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா என்ன செஞ்சிருவேன், இந்த மக்களை இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை, இவர்கள் இல்லா இல்லாவிட்டாலும் இவருடைய குடும்பங்களாவது வாரிசுகளாவது சந்ததியாவது என்ன செய்யும், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்ற ஒரு திருப்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஆதரவு வைக்கிறாங்கன்னா அருமையானவர்கள், இதுதான் மிகப்பெரிய விஷயம்.
இந்த இந்த விஷயத்தோட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி போய் பாருங்க. இந்த செய்தியோட நம்ம எல்லாரும் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டது காரணம் ரசூலுல்லாஹ்வுடைய தியாகங்கள் தான் நமக்கு மிக பெருசு. அன்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அடிபட்டார், நம்மளும் அன்னைக்கு அடிபட்டோம். அன்னைக்கு அடிபடும் போது எதுவுமே தெரியல. ஆனா அன்னைக்கு சொல்ல கூட நமக்கு என்ன வரல. அன்னைக்கு நீ கல்யாணத்துக்கு நோட்டு தராட்டியும் பிரச்சனை இல்லை, மையவாடி தராட்டியும் பிரச்சனை இல்லை, நீ எது தரலனாலும் பிரச்சனை இல்லை. நாங்க எங்களுக்கு இதுதான் ஹக்கு, இதுதான் கொள்கை, இதுதான் வாழ்க்கை, இதுதான் மார்க்கம், இப்படித்தான் தூதர் ஒருத்தர் வாழ்ந்து காமிச்சாருங்கிற ஒரு பாடத்தை படிச்சு அதுல உறுதியா இருந்தோம். ஆனா அன்னைக்கு அன்னைக்கு இருந்த தியாகங்களும் அன்னைக்கு இருந்த உறுதிப்பாடுகளும் அன்னைக்கு யாரை பார்த்தாலும் சொல்லக்கூடிய எண்ணங்கள் இருந்தது. இன்னைக்கு என்னாச்சு? அது கொஞ்சம் கொஞ்சமாக பயங்களாக மாறிக்கிட்டே போகுது. சொன்னா ஏதாவது நடந்துருமோ, சொன்னா யாராவது ஏதாவது நினைப்பாங்களா, சொன்னா நம்மள்ட்ட யாரும் பேச மாட்டாங்களா? ومن அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன். வார்த்தை சொல்லிலேயே அழகான சொல் என்ன? அல்லாஹின் பக்கம் அழைப்பதுதான் சிறந்த சொல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட சொல்லுக்குரிய மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக. மார்க்கம் எடுத்துரைக்கும் பொழுது கஷ்டங்களும் துன்பங்களும் சில சில தடயங்களும் வரத்தான் செய்யும். அதை தாண்டித்தான் நம்முடைய மார்க்கத்தை இறை கொள்கை எடுத்துரைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை தூதருடைய வாழ்க்கையை படித்து பாடம் பெற்று நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மால் முடிந்த அளவிற்கு மார்க்கத்தை எடுத்துரைக்க நல்ல மக்களாக ஆக்கி அருள் செய்வானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.